எங்கள் அம்மா தான் இங்கே வீடு வேலை பார்த்து எங்களை இது பண்ணாங்க, படிக்க வச்சாங்க. எங்கள் அப்பாவுக்கும் உட கை முடியாது. அதனால தான் இங்கே இருக்க முடியல. வாடகை வீட்டில் காசு கொடுக்கறது பத்தலை.
என்னால் சம்பாதிக்க முடியல. வேலைக்கு நூறு நாள் வேலைக்கு போய் நூறு நாள் வேலைக்கு போய் தான் சம்பாரித்து போடுது. ரெண்டு பொண்ணும் படிக்க வைக்கணும். எனக்கு உதவி செய்யுங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலைகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போகிறோம். இதை வாங்கி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார், காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார், காயத்ரி அவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து தொடர்ந்து வந்து மாதம் மாதம் சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார், காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். தங்கச்சி, என்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு வீட்டுக்கு கீத்து கீத்து போட முடியாமல் படதா போட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறியா? சின்ன பிள்ளைகள ரெண்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு
வெளியூரில் இருந்தோம். இப்போ தான் ரெண்டு மாதம் ஆகிட்டு இங்கே வந்து. வாடகை வீட்டில் இருந்தோம். பிள்ளைங்க அவருக்கும் கை முடியல, கண்ணும் தெரில, கை கை முடியல.
அது என்ன கையில் கொடுங்கண்ணே. ஓ, கையை முடியாது அவருக்கு. சரி,
அதனால இப்போ ரெண்டும் பொம்பளை பிள்ளைய வாடகை வீட்டில் வாடகை கொடுத்து கட்டுப்படி ஆகலை. சொந்த ஊருக்கு வந்தோம். இங்கே வந்து சும்மா இருந்த கையில் இருந்த காசுக்கு இந்த கொட்டாய் போட்டு வீட்டை கட்டிக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டு மாதம் ஆகிட்டு அதுக்கு பிறகு வந்து கொட்டாய் போட்டோம். இங்கே ரெண்டு மாதமா ஒன்றுமே வழி இல்லாமல் அப்புறம் யூடியூப் சேனலில் சொன்னாங்க, இந்த மாதிரி போட்டு தராங்க, கொட்டாய் போட்டு தராங்க, அதை போய் நீங்கள் போய் பாருங்கள், ஃபோன் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு தான் அப்புறம் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
இப்போ இங்கே இந்த எங்கள் வீடியோ பார்க்குறோன்னா உங்களுக்கு ஃபோன் ஃபோன் நம்பர் கொடுத்து பேச சொன்னாங்களா?
ம் ம்
இப்போ நீங்கள் எங்களுக்கு ஃபோன் அடிச்சிங்களா?
ஆமாம் ஆமாம்.
ம்
குமார் காயத்ரி அவங்களுக்கு நாங்கள் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு எங்களுக்கு உதவி செய்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ம் ம் ஆமாம்,
ஆ என்ன கை முடியாதாண்ணா ஒரு கை?
கையை அவர் சாப்பிடக்கூட முடியாது அவருக்கு. விடுங்கண்ணா கையை பார்ப்போம்.
இந்த கையெல்லாம்
முடியாது,
அந்த கை தான் சாப்பிடும்.
ம் வேலைக்கெல்லாம் போக முடியாது.
ரொம்ப கஷ்டம்.
வேலைக்கு போக முடியாது.
ஆ
என்ன கண்ணும் சரியாக தெரியாதுங்கிறாங்க அந்த அக்கா.
ஆமாம், கண்ணு தெரியாது, ஆப்ரேஷன் பண்ணு.
இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணோம்.
கண்ணு ஆப்ப கண்ணு தெரியாமல் இருந்து கண்ணு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்களா?
ம் ம்
ம்
அதுதான் கண்ணாடி போட்டுருக்கீங்களா?
சரி,
ஆமாம்,
ம்.
சரி போ, சரி போட்டுங்க போட்டுங்க.
அந்த கையும் நடுக்கு தம்பி அவருக்கு.
என்னால் சம்பாதிக்க முடியல. வேலைக்கு நூறு நாள் வேலைக்கு போய் நூறு நாள் வேலைக்கு போய் தான் சம்பாரித்து போடுது. ரெண்டு பொண்ணும் படிக்க வைக்கணும். எனக்கு உதவி செய்யுங்க. அதான்
மாதம் மாதம் கவர்மெண்ட் உங்களுக்கு வருமானம் எதுவும் வருமானம் ஆயிரத்தி ஐநூறுரூவா
அது ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது வருது.
இந்த ஊனமுற்றவங்களுக்கு
அதை வச்சு தான் உங்களுக்கு குடும்பம்.
அதுதான் ஓட்டுறோம்.
இந்த தொகைக்கு வருதா? அதை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க.
அதுதான் அதுதான் ஓட்டிட்டு எங்கள் கஷ்டப்பட்டவங்களுக்கு வீடை கட்டி கொடுக்குறேன்னு நன்றி.
அம்மா எத்தனை படிக்கிறீங்க?
டென்த்து போகிறேன்.
ஆச்சு, இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தீங்க?
வெளியூரில் இருந்தோம்.
இப்போ தான் எப்போ வந்தீங்க இங்கே வந்து?
ரெண்டு மாதம் ஆகுது.
ரெண்டு மாதம் ஆகுதா வந்து? இப்போ பாப்பா, நீ எத்தனை தடவை படிக்கிற?
மூணாவது போக போறியா? சரி, நல்லா படிச்சுக்கோங்க.
எங்கள் அம்மா தான் இங்கே வீடு வேலை பார்த்து எங்களை இது பண்ணாங்க, படிக்க வச்சாங்க. எங்கள் அப்பாவுக்கும் உட கை முடியாது. அதனால தான் இங்கே இருக்க முடியல, வாடகை வீட்டில் காசு கொடுக்கறது பத்தலை. அதனால தான் இங்கே வந்தோம். அதுக்கப்புறம் போகிறவங்க சொன்னாங்க, இந்தமாரி யூடியூப் சேனல் ஆரம்பித்து இந்தமாரி வீடு கட்டி தராங்கன்னு. அதனால இங்கே வந்து சொன்னோம்.
அதனால் ஃபோன் பண்ணி எங்கள்கிட்ட சொன்னீங்க.
ஃபோன் பண்ணி சொன்னோம். அதனால அவங்க வந்து வீடு கட்டி தரத்துக்காக இன்றைக்கி வந்திருக்காங்க.
சரிம்மா சரிம்மா, கவலைப்படாதீங்க. வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாமா?
சரி வாங்க, நவருங்க, வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அண்ணா ரொம்ப மோசமாக தான் இருக்குது.
தம்பி இதில் தான் இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. வந்து வெளியூர்லேருந்து வந்ததுனால வாடகை கொடுத்து கட்டுப்படி ஆகலன்னு சொல்லி வந்து இதில் ஒரு கொட்டா மாதிரி போட்டுக்கிட்டு தங்கியிருக்காவோ.
அவங்களுக்கும் அவங்க அப்பாவுக்கும் முடியாதுல்ல,
ஒரு போகம் கைய முடியாது, கண் ஆப்ரேஷன் வேறு பண்ணியிருக்கு.
இந்த பிள்ளையோட அப்பாவுக்கும் முடியாது, கை முடியாதவங்க
ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு, அது பொண்ணு பெரிய பொண்ணாக இருக்கும் இருக்கு, அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு வாடகை கொடுத்துக்கிட்டு அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு என்ன பண்ண தங்கச்சி.
பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
சரி, கட்டி கொடுத்துடலாமாண்ணா?
ஆ, அந்த வீட்டை கட்டி கொடுத்துடலாம் தம்பி.
சரி வா
ரொம்ப சிரமத்தில் தான் இருக்காங்க, கட்டி கொடுத்துடலாம். வீட்டுக்குள்ளே இருக்க பண்ட மாத்திரமெல்லாம் வெளில எடுங்கம்மா, பிரிச்சு விட்டு கட்டிடுவோம். போ போங்க போங்க, போய் எடுங்க, நானும்
ஆ சரி சரி.
ஆ போங்க.
வரேன்.
தலைவரே, தம்பி நீங்கள் போங்க, ஹெல்ப் பண்ணுங்க போங்க
ஆளுக்கு ஒன்று எடுப்போம் வாங்க.
ஆ இந்த போகிறோங்க போகிறோங்க போகிறோங்க.
பக்கத்து.
இந்த பாருங்க, பக்கத்து வீட்டு அண்ணன் தான் வந்து ஹெல்ப் பண்றாங்க பாருங்க.
தள்ளு வண்டி வாங்க.
என்னால் முடிஞ்சது
இல்ல இல்ல, இந்த இந்த இப்படி கொண்டாந்து வச்சிருக்கோம், இந்த இப்படி ஓரமா வச்சிருக்கோம்.
வந்துட்டுங்க.
வேண்டாங்க, வேண்டாம், வேண்டாங்க.
யார் அதான் அவங்க அப்பாவுக்கு மேலே உள்ளது இது எல்லாம் அந்த பிள்ளையோட தான்.
இந்த பாருங்க எப்படி எழுதிட்டு போறது.
ம்
அதெல்லாம் அங்கே கொண்டு போ.
அவர் அவன் மருமானம்.
அது எங்கனே காணாம.
இந்த பாப்பா தண்ணியெல்லாம் தூக்கி கொண்டு கொண்டு வச்சுருங்க.
ஏ இங்கே வை, அங்கே வைக்கணும்.
ஒடியா ஒடியா கட்டாச்சு, வேகமா வா.
அதான் எல்லாம் அங்கே கொண்டு போய்
போ, உயரம் வேண்டாம்.
எங்க அங்கே கொண்டு வைக்கட்டுமா பாப்பா இதெல்லாம்?
இந்தாங்கண்ணா வைங்க.
என்ன ஐயாவெல்லாம் உதவி பண்ணுறாங்க பாருண்ணே.
ஓ
எல்லாம் பிரிங்க ஐயா, பிரிங்க ஐயா எல்லாரும்.
தம்பி, அந்த அளவுக்கு இந்த குடும்பம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க தம்பி. அதனால வர்றவங்க எல்லாம் உதவி பண்ற மாதிரி இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முன்னாடி
பாருங்க, சின்ன பாப்பாலாம் பாருங்க, இந்த கீத்தெல்லாம் எல்லாம் பொறுக்கி எல்லாம் அடுக்கிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. அவ்வளோ கஷ்டத்துல இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்க அங்கேயும் அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு.
மனுஷன் தானே நீ, கண்ணில்
இழுத்துட்டு வா, இழுத்துட்டு வா இங்க.
அதெல்லாம் நல்லா வேலை பார்க்குங்க அந்த பிள்ளையா.
அப்படியே வந்து அந்த இடத்த கல்லை வச்சுக்கல, அதெல்லாம் அது குத்தி விடுங்க.
வீட்டை பிரிச்சுட்டு இப்போ வீட்டோட அளவு அளந்துக்கிட்டு இருக்கிறோம் குழி போடுறதுக்கு.
தண்ணி ஊற்றிங்கண்ணா.
தண்ணி ஊற்றி எப்போ ஊறுறது? வீட்டோட அளவெல்லாம் வந்து குழியெல்லாம் போட்டாச்சு. இப்போ கால் போட்டுக்கலாம். ம் வேண்டாம். இப்படி திருப்புங்க காலை, இப்படி திருப்புங்க.
இங்கே எயித்து வரைக்கும் தான் இருக்கா?
ஆ அஞ்சாவது வரைக்கும் தான் இங்கே.
நைன்த் வரைக்கும் தான் இருக்கா?
தூக்கி பிடிங்க.
புளியெல்லாம் போட்டு காலெல்லாம் போட்டாச்சு. வழக்கம்பு போட போகிறோம். வெயில் கடுமையாக இருக்குது.
காலெல்லாம் போட்டு வலையெல்லாம் போட்டாச்சு. இப்போ சாத்து மரம் போட்டு தச்சுக்கலாம்.
கால் போட்டு வழக்கம்பு கட்டியாச்சு. அடுத்தது மோட்டு மரம் கட்டுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
பாருங்க, வழக்கம்பெல்லாம் போட்டு கட்டியாச்சு. அடுத்து மோட்டு மரம் போட்டு கட்டிட்டு இருக்கோம். பிடிங்க பிடிங்க மாயாண்டி குடும்பத்தார் பிடிங்க. போடுங்க மாயாண்டி கட்ட பார்த்து போகணும். அந்த பக்கம்
நான் கரெக்டாக தானே கொடுத்துட்ருக்கேன்.
கம்புக்கு மேலே அது இது நல்லா இழுங்க இங்கே பார்க்க இந்த கம்பை. ஆ தூக்கி வைங்க. ஆ ரொம்ப நல்லாதையா கொஞ்சம் நாட்டி அப்படியே தைய
போதுமா?
பாருங்க, சாத்து மரம்லாம் தைச்சாச்சு. கிட்டி மரம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
நீளமாக கிடக்கா?
வீட்டுக்காரங்க வந்து சைடில் எல்லாம் வரிச்சு கம்பு வச்சுட்டாங்க. சைடு கம்பு ஊனிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள கம்பெல்லாம் அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வெயில் வந்து கடுமையாக இருந்ததுனால எல்லாத்தையும் வீடியோ எடுக்க முடியலை.
ஏன் சைடு போடுறாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல?
மரம்லாம் தைச்சி முடிச்சாச்சு. இப்போ கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம்.
வேணாம் விடுங்க, நான் எடுத்து கொடுப்பேன்.
அது உள்ள உள்ற வாங்க வாங்க.
பாருங்க, ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சிட்டோம். இன்னொரு பக்கம் போட போகிறோம். வீட்டுக்காரவங்க வந்து கதவு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த பக்கம் போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறோம்.
நான் இத்தனை போட்டாச்சா?
ரெண்டு பக்கட்டும் போட்டாச்சு தம்பி. இன்னும் சைடெல்லாம் நிறைய வேண்டியது இருக்குது.
மோட்டர் மோட்டர் பத்து தான் இருக்குது.
மோடு முடியாத வந்து மோடு கட்ட போகிறாரு. அந்த கடைசியாக உட்காந்துருக்காங்க அவர் தான் மோடு முடியாதாங்க இருக்கு.
ஆ
அவர் தான் மோடு கட்ட.
டோர் அழகாக இருக்குண்ணா பார்க்குறதுக்கு.
ம் டிசைன் நல்லா இருக்கு.
டிசைன் வேறீங்களா?
மோடு கட்டெல்லாம் கட்டி இருக்கையெல்லாம் நிறைஞ்சாச்சு. மாயாண்டி வந்து இப்போ மோடு முட்டி மாயாண்டி வந்து படுதா போட போகிறாரு மேலே.
யாரு?
மோடு முட்டு மாயாண்டி ஃபேமஸாக சொல்லியிருக்கான்லப்பா. நான் வந்ததுக்கு மொதல் சொல்லியானா ஒழுங்கா சொல்லியிருக்கணும்ல.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வேப்பிலை வச்சு கும்பத்தில் தண்ணி ஊற்றிடலாம். ஆனந்தி.
கும்பத்திலையா?
ஆமாம், ஒரு புதுசாக வீடு கட்டி கும்பம் தானே அது பேர், கோயில் மாதிரி. இப்போ மாயாண்டி பூஜாரி ஊற்று வர பாரு,
ரொம்ப எட்டம் எடுத்தப்பா.
கொஞ்சம் ஏறிக்கிட்டானே. ஆ ஆ வா, கும்பத்தில் தண்ணி ஊற்றுறாரு தம்பி மாயாண்டி பூஜாரி. அப்படியே கொஞ்சம் மேலே ஊற்றிக்கங்க, அதே மாதிரி தான் வலிக்கிட்டு வரும்.
இந்த வெயிலுக்கு இந்த வெயிலுக்கு மேலே கூட ஊற்றிக்கலாம் தான் எரிக்கிற வெயிலுக்கு.
மேலையா?
ம், காலைல தான் ஊற்றுறாரு.
ம்
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, உள்ள போய் பார்க்கலாம்.
ஆனந்தி வீட்டில் போய் பார்த்துட்டு வந்துடுவோமா?
ம்,
போங்க போங்க, புது வீட்டுக்குள்ள போங்க.
ஆ
எப்படி இருக்கு வீடெல்லாம்? ம்,
ம் சிரிக்கிற என்ன, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
ம்,
இருக்கு. அது நாலு அஞ்சு வளையம் மக்களே.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வீட்டை சாத்திட்டு வீட்டுக்கார கடை சாவி கொடுத்துடலாம். வந்தாங்க, ரெண்டு சாவி இருக்கு, ஆளுக்கு ஒரு சாவி. ம், பாப்பா தான் முன்னாடி வாங்குதே.
ஆமாம், அதான கஷ்டப்பட்டு காலைல இருந்து ஹெல்ப் பண்ணுச்சு.
ஆமா ஆமா, கீத்தெல்லாம் வந்து எடுத்து கொடுத்துச்சுல்ல.
எவ்வளோ கீத்தை எடுத்து கொடுத்துருக்கு, எங்கே போய் திருப்பி கொண்டு வந்திருக்கு நமக்கு கீத்தை, அதை பார்க்குறோம்னா.
ஒரு கீத்தை திருப்புறதுக்கு லாஸ்ட் வரைக்கும் போய் இல்லை திருப்பி கொண்டு வந்திருக்கு.
ம்
இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அமெரிக்கா சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து மாதம் மாதம் வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சின்ன கொட்டாயில் இருந்தோம் நாங்கள், கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். எங்களை பார்த்துட்டு உதவி செஞ்சு இந்த வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. அழகான வீடு, இந்த பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் செஞ்ச உதவியை கடைசி வரைக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம்.
தங்கச்சி, வீடெல்லாம் கட்டி எல்லா ஜாமான் வாங்கி கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்காமா?
ம் ம் சந்தோஷமாக இருக்குது. நல்லா இருக்குது வீடு, நல்லாயிருக்கு.
அந்த முத இருந்து நல்லா இருக்குல்ல?
ம் நல்லாயிருக்கு.
முத இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ம் நல்லாயிருக்கு.
பாப்பா நல்லா இருக்காடா வீடெல்லாம்?
நல்லா இருக்குது.
நல்லாயிருக்கு.
சரி, பொருளெல்லாம் நிறைய இருக்காடா உங்களுக்கு? நிறைய பொருள் வந்திருக்கா? எல்லாம் நல்லா இருக்கா பொருளெல்லாம்?
இருக்கு இருக்கு இருக்கு
இருக்குது இருக்குது.
நல்லா இருக்கு.
இருக்கு
நல்லா மனசுக்கு சந்தோஷமாக
இந்த அதுக்கு
இருக்கு.
இருக்குல்ல உங்களுக்கு?
டான்ஸே வந்துருச்சு.
பாப்பா, இந்த மாதிரி உனக்கு பிஸ்கட் வரைக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு.
இருக்குது.
வீடெல்லாம் கட்டி கொடுத்து இவ்வளோ பொருள் வாங்கி கொடுத்துருக்காங்களா? நல்லா இருக்குல்லையா?
நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு? முதல்ல எப்படியா இருந்தீங்க நீங்கள்?
கீத்து கொட்டால ஒழுவும், மழை பெஞ்சா ஒழுவும், இருக்க முடியல.
ம்.
உதயகுமாருக்கு காயத்ரிக்கு நன்றி.
காய் பொருளெல்லாம்.
ஜாமான்லாம் பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. காய்கறி ஜாமான்லாம் வாங்கி பாய் தலைவாழையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நன்றி.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சுருங்க.